அடுத்த சிக்னல் வர வரைக்கும் நம்ம என்ன பண்றோம்? காத்திருக்கிறோம். நிச்சயமாகவே சொல்றேன் பிரதர், என் வாழ்க்கையில எப்பவுமே கஷ்டமா பிரதர், நெருக்கதான் பிரதர், பாடுதான் பிரதர், சோதனை பிரதர், கண்ணீர் பள்ளத்தாக்குதான் பிரதர். ஒரு நாள் வரும் பிரதர், நிச்சயமா கர்த்தர் நீ கடந்து வந்த ஒவ்வொரு பாதையிலும் பெரிய நிரந்தரமான ஒரு கிரீன் லைட் உனக்கு ஒரு ஆசீர்வாதத்தை நிச்சயமாகவே தேவன் கட்டளையிடுவார். கரங்களை தட்டி அப்பாவை நன்றி செலுத்து. ஹல்லேலூயா. அப்ப நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிக்கிற தேவன். தேவன் ஆபிரகாமை கை பிடித்து சொல்லல, கவனிங்க, பேர் சொல்லி அழைக்கல, பேர் அதாவது பேர் சொல்லி வா வா சொல்லி வா இங்க போயிட்டு வான்னு அனுப்பல, அப்படி அனுப்பல. வார்த்தையின் தேவன். ஹல்லேலூயா. அப்ப இப்படி நாம பார்க்கலாம், அந்த வார்த்தை எப்படியாப்பட்டதுன்னா, அதுல அந்த வார்த்தையில ஆபிரகாமுக்கு ஒரு வார்த்தை வந்ததுமே அது வெளிப்பட்டது. அது தேவனுடைய வார்த்தை. அதற்குள்ள என்ன இருந்தது? ஜீவன் இருந்தது. ஹல்லேலூயா. நமக்குள்ள ஜீவன் இருந்தா ஒரு ஹல்லேலூயா. ஆமென். அப்ப அந்த வார்த்தை ஜீவனா இருந்தது, அந்த வார்த்தை சமாதானமா இருந்தது, அந்த வார்த்தையில உயிர்ப்பிக்க வல்லமை இருந்தது, ஒருவேளை மகிமை இருந்தது, பெரிய விடுதலை இருந்தது, பெரிய ஆசீர்வாதமும் இருந்தது. அந்த வார்த்தை நம்பிதான் ஆபிரகாம் போனான். நீ நானும் அந்த வார்த்தையில தான் நிற்கிறோம். கன்மலையாகிய கிறிஸ்து மேல நீ நானும் நிற்கிறோம். ஹல்லேலூயா. அந்த வார்த்தை எப்படிப்பட்டது என்பதை நான் சொல்ல வாஞ்சிக்கிறேன். யோவான் ஒன்றாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து அஞ்சு வரைக்கும் கொஞ்சம் வேகமாய் நேரத்தை கருதி.
ஆதியிலே வார்த்தை இருந்தது.
என்னப்பா?
ஆதியிலே வார்த்தை இருந்தது.
வா ஆதியிலே வார்த்தை இருந்தது.
அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது.
ஆஹ்
அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது.
கரங்களை தட்டி அப்பாவை நன்றி செலுத்துகிறார். அந்த வார்த்தை தான் ஆபிரகாமுக்குள்ள உள் போனது. ஆமென். அந்த வார்த்தை உனக்குள்ள எனக்குள்ள வந்துருச்சுன்னா நிச்சயமாகவே நம்மளை நடத்துகிற விதமே வேறமா இருக்கும். ஆமென். நம்மளை காண்கிறவர்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட மக்கள். ஆமென். கர்த்தரால் போதிக்கப்பட்ட மக்கள், கர்த்தரால் வேறு பிரிக்கப்பட்ட மக்கள், கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட மக்கள் என்று பேர் சொல்ற அளவுக்கு உன் பெயரை தேவன் உயர்த்துவோம், மேன்மைப்படுத்துவோமாய் வைப்பார். ஹல்லேலூயா.
அங்க சொல்லப்படுது ஒன்னாவது வசனம் மீண்டும் வாசிப்பா.
ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது,
ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை நல்ல கவனிங்க, அந்த வார்த்தை தான் என்னவா இருந்தது?
அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது, தேவனாய் இருந்தது.
தேவனா இருந்த அந்த தேவன் தான் ஆபிரகாமுடைய இருதயத்துல போய் அவனை இருபத்தைந்து வருடமா இந்த வனாந்திரத்துல நடத்துகிறது. நூறு வயதுல ஆபிரகாமுக்கு, கொஞ்சம் கேட்டு பாருங்க, ஆபிரகாமுக்கு ஈசாக்கு என்று ஒரு மகன் பிறந்தான். இதுக்கு முன்னாடி நம்ம எல்லாம் சொல்றோம், கர்த்தருக்கு பயந்து நடக்கிறவன் பாக்கியவான், கர்த்தருக்கு நான் பயப்படுவேன், கர்த்தருக்காக யாவும் செய்வேன்னு சொல்றோம். ஆனா கர்த்தருக்கு பயப்படுகிறவன் என்ன பண்ணுவான்னா, தன் சரீரத்தை, தன் ஆத்துமாவை, தன்னுடைய ஆவியை பலிபீடத்துல கொண்டு வந்து நிறுத்தி வைப்பார்கள். பலிபீடத்துல நம்ம அர்ப்பணிப்போம். ஏன்னா தகப்பன் இனி நான் அல்ல, நீ நடத்துகிறபடி, நீ சொல்லுகிறபடி அடியேன் கேட்கிறேன். அல்லேலூயா. அந்த அர்ப்பணிப்பு நமக்கு வரணும். அந்த அர்ப்பணிப்பு ஆபிரகாமுக்கு வந்து நீங்க நம்ம தான் சொல்றோம், என்னோட சேர்த்து சொல்றேன், நான் கர்த்தருக்கு பயப்படுவேன், கர்த்தருக்கு பயப்படுவேன்னா அது சும்மா வெளிவேசம் தான் நான் கூட சொல்றேன். ஆனா உண்மை உள்ளவர்கள் சோதனை வரும்பொழுது, நெருக்கங்கள் வரும்பொழுது, பாடுகள் வரும்பொழுது, ஏங்க கர்த்தர் அழைச்சது உண்மை. இதற்காக ஈசாக்குக்காக ஒருவேளை ஆஹ் ஆகாரையும் இஸ்மவேலையும் அவன் என்ன பண்றான்? துரத்திட்டான். ஆனா அவனுக்கு தேவனுக்கு தெரியும் எதுக்கெல்லாம் இவனை எல்லாத்தையும் துரத்திட்டான்னு தெரிஞ்சும் கூட அங்க பாக்குறான், அதிகமா அன்பு வச்சான். யார் மேல? ஈசாக்கு மேல. ஆனா கர்த்தர் ஒரு செக் வச்சிட்டார். என்ன தெரியுமா? இவன் எல்லாத்துலயும் கீழ்ப்படிந்தான், இதுல ஒண்ணுல கீழ்ப்படிகிறானா பார்க்கலாம் என்று சோதிக்கப்படுவதுதான் ஆபிரகாமை. ஆபிரகாமே தேவன் சொன்ன அந்த வார்த்தைப்படி அந்த மோரியா மலையின் மேல யார் பலியிடு? ஈசாக்கை. இதுதான் கர்த்தருக்கு பயப்படுதல். கர்த்தருக்கு பயந்தோம்னா நிச்சயமா இவன் ஒன்பது மணிக்கு எல்லாமே இருப்போம். ஆறாம் தேதியில எத்தனை மணிக்கு இருப்போம்? பலிபீடத்துல வந்து நம்முடைய தியாகங்களை, நம்முடைய நினைவுகளை அவருடைய பாதத்துல ஊற்றுவோம், கண்ணீரோடு பலியிடுவோம். அப்ப நம்ம எல்லாவற்றையும் எங்க வந்து ஊத்தணும்? பலிபீடத்துல. ஹல்லேலூயா. ஆராதிக்கிற இடத்துல. சரிங்களா? அப்ப நம்ம பலிபீடம் அப்படியே செய்தான். யாரு செஞ்சது? ஆபிரகாம் ஈசாக்கை கொல்லும் பொழுது வானத்திலிருந்து ஒரு தூதன் சொல்லுகிறான், ஆபிரகாமே, ஆபிரகாமே, நம்ம என்ன பண்ணாத. அதுதான் ஆசீர்வாதம். காத்திருந்தாங்க இருபத்தஞ்சு வருஷம் காத்திருந்த மகனை மீண்டும் கொல்வதற்கு அவன் தயங்கல. அதுதான் பலிபீடம், அதுதான் உண்மை, அதுதான் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். அந்த பயம் இருந்தா நிச்சயமா நம்ம எல்லாமே இங்க கரெக்டா ஒன்பது மணிக்கெல்லாம் இங்க வந்துருவோம்.
திக்க மாதிரி பத்து மணிக்கு வந்து பேண்ட் அடிக்கணும்னு வரமாட்டாரு. சரியா? அவர் எத்தனை மணிக்கு வரணும்? இன்ஸ்ட்ருமெண்ட் வாசிக்கணும் எத்தனை மணிக்கு வரணும்? எட்டரை மணிக்கெல்லாம் வந்துடணும். அவங்க வந்துட்டு குட்டி போட்டு ரெடி பண்ணி எல்லாத்தையும் இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் ரெடி பண்ணணும். சரியா? கர்த்தருக்கு பயப்படுதல் தேவன் ஒரு ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவார். ஹல்லேலூயா. அப்போ கர்த்தருடைய வார்த்தையில வல்லமை இருந்தது. இன்னும் ஒரு வசனத்தை நான் சொல்லி வாசிக்கிறேன். ஆதியாகமம் இருபத்தோராம் அதிகாரம் ஒண்ணுல இருந்து அஞ்சு வரைக்கும் கொஞ்சம் வேகமா வாசிக்கலாம். ஆதியாகமம் இருபத்தி ஒண்ணு ஒண்ணுல இருந்து அஞ்சு வரைக்கும்.
கர்த்தர் தாம் சொல்லியிருந்தபடி கர்த்தர் தாம் சொல்லியிருந்தபடி
கர்த்தர் தாம் சொல்லினபடி
சாராள் பேரில் கடாட்சமானார்.
சாராள் மேல் கடாட்சமானார்.
கர்த்தர் தாம் உரைத்தபடியே
கர்த்தர் தாம் உரைத்தபடியே என்ன சொன்னாரு? நான் காண்பிக்கும் தேசத்துக்கு போ, உன்னை என்ன பண்ணுவேன்? பெரிய ஜாதியாய் மாற்றுவேன். நான் உன்னை கடற்கரை மணல் போலவும் வானத்து நட்சத்திரங்கள் போலவும் பண்ணுவேன். அதே அதிகாரத்துல நாலாவது வசனத்தை ஆதியாகமம் பன்னெண்டு ரெண்டுல வாசிக்க, நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பெயரை பெருமைப்படுத்துவேன். ஹல்லேலூயா. இன்றைக்கு அநேக தேசங்களில தேவனுடைய நாமம் உயர்த்தப்படுகிறது என்றால் ஆபிரகாம் விசுவாசத்தின் தகப்பனாய் முன்மாதிரியாய் நடந்தது நிமித்தமாய் இன்றைக்கும் அதை குறித்து நம்ம பேசிக் கொண்டிருக்கிறோம். ஹல்லேலூயா. இதெல்லாம் தேவன் உங்களிடத்திலும் என்னிடத்திலும் எதிர்பார்க்கிறார். வாசிப்பா வசனத்தை.
கர்த்தர் தாம் சொல்லியிருந்தபடி
கர்த்தர் தாம் சொல்லியிருந்தபடி,
சாராள் பேரில் கடாட்சமானார்.
ஆமென்,
கர்த்தர் தாம் உரைத்தபடியே
கர்த்தர் தாம் சொன்னபடியே
சாராளுக்கு செய்தருளினார். ஆபிரகாம் முதிர் வயதாய் இருக்கையில்
ஆபிரகாம் முதிர் வயதா இருக்கையில் சாராள் கர்ப்பவதியாகி
சாராள் கர்ப்பவதியாகி தேவன் குறித்திருந்த காலத்திலே அவனுக்கு ஒரு குமாரனை பெற்றார்.
அவனுக்கு ஒரு குமாரனை பெற்றார்.
அப்பொழுது ஆபிரகாம் தனக்கு சாராள் பெற்ற குமாரனுக்கு
அப்பொழுது ஆபிரகாம் சாராள் பெற்ற குமாரனுக்கு ஈசாக்கு என்று பெயரிட்டான்.
குமாரனுக்கு ஈசாக்கு என்று பெயரிட்டான்.
அடுத்த வசனம்,
தன் குமாரனாகிய ஈசாக்கு பிறந்த எட்டாம் நாளிலே பிறந்த எட்டாம் நாளிலே ஆபிரகாம் தனக்கு தேவன் கட்டளையிட்டிருந்தபடி அவனுக்கு விருத்த சேதனம் பண்ணினான்.
தன் குமாரனாகிய ஈசாக்கு எட்டாம் நாளில ஆமென்
தன் குமாரனாகிய ஈசாக்கு பிறந்த போது ஆபிரகாம் நூறு வயதாய் இருந்தான்.
ஆமென். கரங்களை தட்டி அப்பாவை நன்றி சொல்லலாமா? கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா. பலமாய் ஹல்லேலூயா. நாங்க பத்து மாதமா நீ காத்திருக்கலாம், இல்ல பத்து வருடமா காத்திருக்கலாம், ஒருவேளை பத்து நாளா காத்திருக்கலாம். கர்த்தருடைய சித்தத்தின்படி நீ காத்திருக்கிறவர்களுக்கு ஒரு அற்புதம் கண்டிப்பா நடக்கும். ஹல்லேலூயா. முப்பத்தெட்டு வருஷம் எந்த நம்பிக்கையில அந்த பிலஸ்தா குளத்தாண்ட அவன் படுத்திருப்பான்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. யாருடைய தயவும் இல்லை, நடக்க முடியாதவன். ஆனா அவனுக்கு ஒரு நம்பிக்கை இருந்திருக்க நான் விசுவாசிக்கிறேன். என்னை தேடி ஒருவர் வருவார். அன்பு சகோதரனே, சகோதரியே, உன்னை தேடி, உன் குடும்பத்தை தேடி, உன் நீ நம்புகிற, விசுவாசிக்கிற, ஆராதிக்கிற தேவன் உன்னை வந்து, ஒருவேளை பவுலும் சீலாவும் சிறைச்சாலையில் இருக்கும் பொழுது தூதரை கொண்டு தட்டி எழுப்புறது போல உன்னை கட்டி எழுப்ப, உன்னை பிரகாசிக்க பண்ண, உன்னை ஆசீர்வதிக்க தேவன் வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒருவேளை நான் எப்படி சொல்றேன், ஒருவேளை கூப்பிடுகிறவனுக்கு தேவன் அற்புதம் செய்கிறார். யாரெல்லாம் வேதத்துல கூப்பிட்டார்களோ ஒரு சிலர் சுருக்கமா சொல்லி நம்ம திருவிருந்துக்குள்ளாக நம்ம போக போகிறோம். வாசிக்கலாம். மார்க் பத்தாம் அதிகாரம் நாற்பத்தி ஆறுல இருந்து ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும். மார்க் பத்து நாற்பத்தி ஆறுல இருந்து ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும் வேகமா சத்தத்தை உயர்த்தி.
பின்பு அவர் பின்பு அவர் பின்பு அவர்கள் எரிகோவுக்கு வந்தார்கள்.
பின்பு அவர்கள் எரிகோவுக்கு வந்தார்கள்.
அவரும் அவருடைய சீஷர்களும்
நல்லா கவனிங்க, அவரும் அவருடைய சீஷர்களும் திரளான கூட்டம், திரளான ஜனங்கள்
சீஷர்களும் ஜனங்களும் எரிகோவுக்கு புறப்படுகிற போது
எரிகோவில் இருந்து புறப்படும் பொழுது
திமேயுவின் மகனாகிய பர்த்திமேயு என்கிற ஒரு குருடன் வழியருகே உட்கார்ந்து
ஒரு குருடன் எங்க தட்டுறாங்க, தூங்குறவங்களுக்கு தட்டி விடுங்க, பரவாயில்ல தட்டு, பரவாயில்ல தட்டு, இது ஆளு அங்க. அப்போ வழி அருகே உட்கார்ந்து பிச்சை கேட்டுக் கொண்டிருந்தான்.
உட்கார்ந்து பிச்சை கேட்டுக் கொண்டிருந்தான். அவன் நசரேயனாகிய இயேசு வருகிறார் என்று கேள்விப்பட்டு
அவர் நசரேயனாகிய இயேசு வருகிறார் என்று கேள்விப்பட்டு, ஹல்லேலூயா.
கேள்விப்பட்டு
நம்ம தான் எப்படி இருக்கிறோம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒவ்வொரு நாளும் பைபிள் வாசிக்கிறோம், ஒவ்வொரு நாளும் யூடியூப்ல அநேக மெசேஜ் கேட்கிறோம், அநேக காரியங்களை கேட்கிறோம், வாரந்தோறும் என்ன பண்றோம், ஆலயத்துக்கு வருகிறோம். ஆனா நம்ம கூப்பிடுகிறதுல என்ன இல்ல, நம்பிக்கை இல்லை, ஆமென், விசுவாசம் இல்ல. இந்த காரியத்தை எனக்கு என் தேவன் இதை செய்து முடிப்பார்னா முடிப்பார். ஆமென். ஏன்னா இன்றைக்கு காலத்துல பாத்தீங்கன்னா நம்ம டிசம்பர் நம்ம ஜெபமே செய்யும் புள்ளிகள் காலங்கள் நீங்க எடுத்துல பாத்தீங்கன்னா கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிக்கிறார். அந்த காலங்களை நீங்க பிள்ளைங்க வீசி போயிடுச்சுங்க. அது மாதிரி வீடும் இருக்குதான் செய்யும். அந்த காலங்கள் இப்ப கேட்டா இந்த வீட்டுல இன்னும் பன்னெண்டாம் மாசம் தான் வரலங்க, இன்னும் ஜனவரி பிப்ரவரி மாதத்து மாதம் தான் இருக்குது. அப்படி இருக்கிற ஃபேமிலி இருக்குதான் செய்யுது. கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா. நீங்க வீட்டுல போய் பாருங்க, நம்ம ஜெபமே செய்யும் காலத்துல என்ன கொடுத்துருக்கோம், எங்களை கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். ஹல்லேலூயா. அப்ப கர்த்தருக்காக காத்திருக்கும் பொழுது கர்த்தர் இங்க ஒரு குருடன் கூப்பிடுகிறார். எப்படி கூப்பிடுகிறார் வாசிமா?
அவர் நசரேயனாகிய இயேசு வருகிறார் என்று
அவர் நசரேயனாகிய இயேசு வருகிறார் என்று கேள்விப்பட்டான். ஆமென். உன் அருகாமையில் இருக்கிற விட்டுட்டு கேள்விப்பட்டவனே கூப்பிடுறான். எப்பவுமே சொந்த பிள்ளைகளுக்கு அப்பா அம்மாவுடைய தரிசனம் இப்ப தெரியாது. ஒருவேளை சொந்த பிள்ளைகளுடைய அருமை பெருமை அப்பா அம்மாவுக்கு இப்ப தெரியாது. எல்லாத்துக்குமே ஒரு நாளை வைப்பார். அந்த நாள் வரும் பொழுது நம்ம உருண்டு பிறந்தாலும் அந்த நினைவு நம்மள பாதிப்புக்குள்ளாதான் ஆகுமே ஒழிய அதனுடைய நினைவுகளோ உணர்வுகளோ இன்றைக்கு தெரியாது. ஹல்லேலூயா. அப்போ இயேசுவோடு இருந்த பேதுரு கூட அவன் ஆவிக்குள்ள நிரம்புவதற்குள்ளாக, அப்ப அவன் இயேசு மரிப்பதற்கு முன்பாக சுயமா எல்லாரும் மாதிரி தான் பழகிருந்தான். அதுக்கப்புறம் தான் அவனுக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் வந்த பிறகு அவன் வார்த்தையில உறுதியா நின்ன பிறகுதான் சொல்றான், என் தேவன் பரிசுத்தர். அவரை எப்படி அறைஞ்சாங்க? சிலுவையில அறைஞ்சாங்க. அவரை போல என்ன அறைஞ்சிடாதீங்க, அவர் நீதிமான், நான் பாவியாக மனுஷன், என்னை தலைகீழாக என்ன பண்ணு சிலுவையில அறைகள். அப்ப அந்த போய் பயந்தாங்க, மறுதளித்தான். மூன்று நாள் மறுதளித்த பேதுருதான் அதுக்கப்புறம் ஆவியானவரால பலப்பட்டு மரணத்திற்கு எதிர்த்து நின்றார். ஹல்லேலூயா. ஒரு காரியம், வார்த்தை உங்களில வந்துச்சுன்னா, வார்த்தை உங்களில கிரியை செஞ்சுச்சுன்னா அது ஜீவன் உள்ளது. அது ஜீவனை நம்மளிலிருந்து அப்படியே உயிர்ப்பிக்கும். ஹல்லேலூயா. அப்ப கூப்பிடுகிறான் அந்த குருடன், கூப்பிடுகிறான், நசரேயனாகிய இயேசுவே. அந்த கூட்டத்துல அந்த வசனத்தை வார்த்தை அப்படிங்கிற
அவன் நசரேயனாகிய இயேசு வருகிறார் என்று கேள்விப்பட்டு, இயேசுவே, தாவீதின் குமாரனே,
கேள்விப்பட்டு இயேசுவே, இயேசுவே தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும் என்று கூப்பிட தொடங்கினான்.
கூப்பிடத் தொடங்கினான்.
கூப்பிடுகிறான், இயேசுவே தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும், இயேசுவே தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும். நீங்க நானும் கூப்பிடுறதுக்குள்ள எங்க இருக்கிறோம்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ரெண்டு மூணு நாள் தேவை பண்ணுவோம், அதுக்கப்புறம் இந்த காரியம் நடக்குது, கையில க்ளோஸ் பண்ணு. அப்படி இல்லை, கூப்பிட்டே இருக்கணும். இருபத்தஞ்சு வருஷமா தேவனுடைய வார்த்தைக்கின்படி ஓடிட்டே இருந்த ஆபிரகாம் என்ன நடக்க போகுதுன்னு தெரியாது. ஆனா கர்த்தர் பெருக பண்ணினார், ஆசீர்வதித்தார். ஹல்லேலூயா. கூப்பிடுகிற யாவரையுமே தேவன் அதிசயங்களை காணப்படுகிற தேவன். அப்ப கூப்பிட்டு கொண்டிருக்கும் பொழுது அடுத்த வசனம் சொல்லப்படுகிறது, அவனை பேசாமல் இருக்கும்படி அநேகர் அவனை என்ன பண்ணாங்க?
அவன் அவன் பேசாதிருக்கும்படி அநேகர் அவனை அதட்டினார்கள்.
அதட்டினார்கள். ஹல்லேலூயா. ஏன்னா அவன் எல்லாராலும் புறக்கணிக்கப்பட்டவன். ஒண்ணு, கண்ணு தெரியாதவன். ரெண்டு, அவனிடத்துல ஒரு தகுதியும் இல்லை. கொஞ்சம் யோசிச்சு பாரு, புறக்கணிக்கப்பட்டவன், கண்ணு தெரியாதவன், அதுக்கு மேல சொன்னா என்னமா தகுதி இல்லாதவன். அப்படிப்பட்டவருடைய கூக்குரலை திரளான கூட்டம் கூடியிருக்கிற அந்த கூட்டத்துக்குள்ள வானத்தையும் பூமியும் உண்டாக்கின தேவாதி தேவன், ராஜாதி ராஜா, அந்த சிறியவனாகிய ஒதுக்கப்பட்ட எல்லாராலும் கைவிடப்பட்ட உலகத்தை பார்க்க முடியாத ஒரு குரலுடைய குரலை கேட்டு அவர் அப்படியே கேட்டுக்கொண்டிருக்கிறார். ஒரு குரல் இவ்வளவு கூட்டத்துல ஒரு குரல் என்ன பண்ணுது? கேட்டுக்கொண்டிருக்கிறது. அந்த குரல் யார்? அந்த குரல் என்னதுக்கு?
அந்த குரல் யார்? அந்த குரல் எப்படிப்பட்டது? கொஞ்சம் யோசித்து பாருங்க. அடுத்த வசனம் சொல்லப்படுகிறது, அவனோ
அவனோ தாவீதின் குமாரனே,
பாருங்க, அவனோ தாவீதின் குமாரனோ எனக்கு இரங்கும் என்று.
எனக்கு
நம்ம கிட்ட என்ன தெரியுமா? ஒரு தடவை ஜெபிப்போம், ஒரு வாரம் ஜெபிப்போம், ஒரு மாசம் ஜெபிப்போம், அதுக்கப்புறம் இந்த காரியம் நடக்காதுன்னு அவங்களே தீர்மானம் பண்ணி யார் கேட்டுருவாங்க. அப்ப கூப்பிடுகிறதுல அந்த பாட்டு கூப்பிடுகிறதுல அவன் சத்தத்தை அநேகர் அதட்டினாங்க. ஏய், நீ ஏன் கத்துற? நல்லா இருக்கிறவனே நடக்கிறவனே போய் தொட்டு நேருக்கு நேர் பேசுறவனே என்ன பண்ண முடியல, அவரை பார்க்க முடியல, பேச முடியல. ஆனா பார்க்க முடியாத நீ யாரை கூப்பிடுற? தாவீதின் குமாரனே இயேசுவே எனக்கு இரங்கும் என்று கூப்பிடுகிற. அப்ப அவன் அந்த கூப்பிடுதலோட மற்றவங்க சொல்றாங்க என்ன பண்ணல, அவன் நிறுத்தல. ஹல்லேலூயா. ஆனா அவனுக்கு தெரியும், நான் கூப்பிட்டா தேவன் இரக்கமுள்ளவராக இருக்கிறார் என்று. ஆமென். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அடுத்த வசனத்தை வாசிக்கலாம்.
பேசுவித்து அவனை அழைத்து வரச் சொன்னார்.
ஆ, ஆ,
அவர்கள் அந்த குருடனை அழைத்து, திடன்கொள், எழுந்திரு, உன்னை அழைக்கிறார் என்றார்கள்.
ஆ, ஆ, ஆ. உம்மை அழைக்கிறார் என்றான். ஹல்லேலூயா. அதற்கு சொல்றாங்க, இயேசு உன்னை அழைக்கிறார். ஹல்லேலூயா. அப்ப நீ யாரா இருந்தாலும் எப்படிப்பட்டவர்களா இருந்தாலும் இன்னும் ரெண்டு மாதம் இருக்குது. இந்த ரெண்டு மாதத்துல இயேசு அப்பாவை நோக்கி உன்னுடைய விண்ணப்பங்களை எல்லாம், உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாம், உன்னுடைய தேவைகளை எல்லாம் தேவ சமூகத்துல எழுதி ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். எல்லாம் நம்ம எழுந்து நிற்கலாம். கொரிந்தியர் அந்த ஒன்று கொரிந்தியர் வாசிமா அந்த வசனம் திருவுந்தனுடைய வசனம்.
ஒன்று கொரிந்தியர் பதினோராம் அதிகாரம் பக்கம் இருநூத்தி முப்பத்தி ஏழு புதிய ஏற்பாடு.
ஆ, ஆ, ஆ.
நான் உங்களுக்கு ஒப்புவித்ததை
நான் உங்களுக்கு ஒப்பித்ததை கர்த்தரிடத்திலே பெற்றுக்கொண்டேன்.
கர்த்தரிடத்தில் பெற்றுக்கொண்டேன். என்னவெனில், கர்த்தராகிய இயேசு தாம் காட்டிக் கொடுக்கப்பட்ட
என்னவெனில், கர்த்தராகிய இயேசு
தாம் காட்டிக் கொடுக்கப்பட்ட அன்று ராத்திரியிலே
தாம் காட்டிக் கொடுக்கப்பட்ட அந்த ராத்திரியில அப்பத்தை எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி அதை பிட்டு, நீங்கள் வாங்கி புசியுங்கள்,
அப்பத்தை எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி அதை பிட்டு, நீங்கள் வாங்கி புசியுங்கள், இது உங்களுக்காக பிட்கப்படுகிற என்னுடைய சரீரமாய் இருக்கிறது, என்னுடைய சரீரமாய்
இது உங்களுக்காக விற்கப்படுகிற என்னுடைய சரீரம் என்று இருக்கிறது, என்னை நினைவு கூறும்படி.
இருக்கிறது, என்னை நினைவு கூறும்படி செய்யுங்கள் என்றார். இதை செய்யுங்கள் என்றார்.
ஆமென்.
போஜனம் பண்ணின பின்பு
போஜனம் பண்ணின பின்பு
அவர் அந்தபடியே பாத்திரத்தையும் எடுத்து, இந்த பாத்திரம் என் இரத்தத்தினால் ஆகிய
எடுத்து, இந்த பாத்திரம் என் ரத்தத்தினால் ஆகிய
புதிய உடன்படிக்கையாய் இருக்கிறது.
புதிய உடன்படிக்கையாக இருக்கிறது.
நீங்கள் இதை பானம் பண்ணும் போதெல்லாம்
நீங்கள் இதை பானம் பண்ணும் பொழுதெல்லாம்
என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார்.
என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார்.
ஆகையால் நீங்கள் இந்த அப்பத்தை புசித்து
ஆகையால் நீங்கள் இந்த அப்பத்தை புசித்து
இந்த பாத்திரத்தில் பானம் பண்ணும் போதெல்லாம்
இந்த பாத்திரத்தில் பானம் பண்ணும் பொழுதெல்லாம் கர்த்தர் வருமளவும்
கர்த்தர் வருமளவு அவருடைய மரணத்தை தெரிவிக்கிறீர்கள்.
அவருடைய மரணத்தை தெரிவிக்கிறீர்கள்.
இப்படி இருக்க எவன் அபாத்திரமாய் கர்த்தருடைய அப்பத்தை புசித்து
இப்படி இருக்க எவன் அபாத்திரமாய்
கர்த்தருடைய அப்பத்தை புசித்து அவருடைய பாத்திரத்தில் பானம் பண்ணுகிறானோ அவன் கர்த்தருடைய சரீரத்தையும் ரத்தத்தை குறித்து குற்றமுள்ளவனாய் இருப்பான்.
புசித்து, ஆமென், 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 எந்த மனுஷனும்
எந்த மனுஷனும் தன்னைத்தானே சோதித்தறிந்து
தன்னைத்தான் சோதித்தறிந்து இந்த அப்பத்தை புசித்து,
இந்த அப்பத்தை புசித்து இந்த பாத்திரத்தில் பானம் பண்ண கடவன்.
ஆமென்,
எண்ணத்தினால் எனில் அபாத்திரமாய் போஜனபானம் பண்ணுகிறவன்
என்னத்தினால் எனில் அபாத்திரமாய் போஜனபானம் பண்ணுகிறவர்கள்,
கர்த்தருடைய சரீரம் இன்னதென்று நிதானித்து அறியாததினால் தனக்கு ஆக்கினை தீர்ப்பு வரும்படி போஜனபானம் பண்ணுகிறான்.
ஆமென், ஆமென், ஆமென்,
இது நிமித்தம் உங்களில் அநேகர் பலவீனரும் வியாதி உள்ளவர்களுமாய் இருக்கிறார்கள்.
ஆமென், ஆமென்,
அநேகர் நித்திரையும் அடைகிறார்கள்.
ஆமென்.
நம்மை நாமே நிதானித்து அறிந்தால்
இந்த கடைசி வார்த்தை யாருக்கெல்லாம் கேட்கப்படுகிறது? அந்த வேதம் சொல்லுது, நம்மை நாமே நிதானித்து அறிந்தால் நாம் நியாயத்தீர்க்கப்படும்.
நிதானித்து அறிந்தால் நாம்
ஹல்லேலூயா. இதற்காக யாராவது ஒருவர் சத்தத்தை உயர்த்தி ஜெபம் பண்ணலாம்.
மகா இரக்கமும் கிருபையும் நிறைந்த எங்கள் அன்பு தகப்பனே, கொடுக்கப்பட்ட விண்ணப்பத்துக்காய் நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம்.
ஹல்லேலூயா.
இயேசு ராஜா, இந்த நாளிலே கூட உம்முடைய அப்பத்தையும் உம்முடைய ரத்தத்தையும் புசிப்பதற்கு தகப்பனே இன்றைக்கு நாங்கள் பாத்திரவான்களாய் உங்கள் சமூகத்தில் இருக்கிறோம். தகப்பனே, இந்த நாளிலே எங்களிடத்திலே குற்றங்கள் குறைகள் இருக்குமானால், உமக்கு பிரியமில்லாத உமக்கு சித்தமில்லாத காரியங்கள் நாங்கள் செய்திருப்போமானால்,